ஹாய், என்னுடைய பெயர் ஐஸ்வர்யா. அண்ட் நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் எந்த ஒரு விஷயமே கரெக்டாக நடக்க மாட்டேங்குது, அடுத்த விஷயம் ட்ரை பண்ணாலும் அதில் வந்து பெட்டர் சக்ஸஸே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கரெக்டான வீடியோக்கு தான் நான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோவில் லிமிட்டிங் பிலீஃப்னால நீங்கள் எப்படி உங்களுடைய அற்புதமான ஒரு வாழ்க்கையை இழக்கிறீங்க அண்ட் அந்த லிமிட்டிங் பிலீஃபை எப்படி Overcome செய்யணும் அப்படின்ட்டு ரொம்ப முக்கியமான ரெண்டு விஷயங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து இந்த சேனலில் நிறைய மேனிஃபெஸ்டேஷன் பற்றியும் செல்ஃப் க்ரோத் பற்றியும் நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். ஸோ உங்களுக்கு இந்த டாபிக் பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க. லிமிட்டிங் பிலீஃப்னா என்ன? நீங்கள் சின்ன வயசுலேருந்து வளர்ந்த சூழ்நிலையில பயன்படுத்தி உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத தொடர்ந்து கவனித்து கொண்டே இருக்கும் பொழுது நீங்கள் உங்களை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி சில விஷயங்கள் வச்சுருப்பீங்க. சரி, நம்மளால மார்க் வாங்க முடியாது, நம்ம பெருசாக படிக்க மாட்டோம், நமக்கு பெருசாக பணம் கிடையாது, நம்ம ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, நமக்கு பெருசாக ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடையாது, நம்ம இவ்வளோதான் ஆசைப்படணும் அப்படின்ற அந்த என்டையர் பேட்டர்ன் நம்மளுடைய ஐடென்டிட்டியவே உருவாக்கக்கூடியது தான் இந்த லிமிட்டிங் பிலீஃப், அதாவது பிலீஃப் சிஸ்டம். நம்மளுடைய சூழ்நிலைகள் நிறைய டைம்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, நமக்கு இவ்வளோதான் கெப்பாசிட்டி, நம்மளால இவ்வளோதான் செய்ய முடியும், இதுக்கு மேலே நம்மளால ஆசைப்பட முடியாது, இதுக்கு மேலே செய்ய முடியாது அப்படின்னு நிறைய டைம்ஸ் யோசிக்கக்கூடிய சில விஷயங்கள் நம்மளை அடுத்த ஸ்டெப்புக்கு போக விடாம தடுக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிலீஃபுக்கு பேர் தான் லிமிட்டிங் பிலீஃப் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த பிலீஃப் சிஸ்டம் எப்படி உருவாகுது? நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் சொல்வதனாலையும் நம்ம சந்திக்கக்கூடிய சில சூழ்நிலையினாலையும் நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய சில சுச்சுவேஷன்ஸ், ஒரு எக்ஸாம்பிள் நம்மளுடைய லைஃப்ல பார்க்கக்கூடிய சில கதைகள், இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், ஃபேமிலி, இதெல்லாம் வச்சு தான் நம்மளுடைய இந்த பிலீஃப் சிஸ்டம் அப்படின்றது உருவாகுது. ஃபார் எக்ஸாம்பிள், எல்லாருமே பத்தாம் கிளாஸ்க்கு அப்புறமா பதினொன்றாம் கிளாஸ்ல என்ன குரூப் எடுக்கணும் அப்படின்றது தான் அம்மா அப்பா சொல்லக்கூடியதை வச்சு தான் எடுத்திருப்பாங்க. நிறைய பேர் வந்து சயின்ஸ் குரூப் எடுத்தா நல்ல மார்க் வாங்கி நல்ல லைஃப்ல செட்டில் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால நம்மளும் எடுத்திருப்போம். ஏன்னா அவங்க சொல்றதை நம்ம பிலீவ் பண்றோம். ஸோ அதையும் நாங்கள் நம் நம்ம நம்புறோம். ஆனா அவங்க எப்படி இதை சொல்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருப்பாங்க, இல்லை அவங்களுடைய அம்மா அப்பா சொல்லியிருப்பாங்க. அவங்க சக்சஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய மற்றவங்களை பார்த்துட்டு ஓகே அவங்க இது மாதிரி பண்ணதுனால நம்ம பசங்களும் இப்படி செஞ்சா அவங்களுக்கும் நல்ல வாழ்க்கை அமையும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில இந்த மாதிரி தொடர்ந்து செய்து கொண்டே வருகிறோம். ஸோ நம்மளுடைய பிலீஃப்னால நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் அப்படின்றது நிறைய இம்பேக்ட் ஆகும். பட் நிறைய டைம்ஸ் நம்மளுடைய பிலீஃப் நம்மளுக்கே அகெயின்ஸ்டாக வேலை செய்யுது அப்படின்றதுனால நம்மளால அடுத்த ஒரு ஸ்டெப்புக்கு மூவ் ஆக முடியாது அண்ட் ப்ரோக்ரெசிவாக இருக்க முடியாது. இந்த நம்ம பிரெயின் எவ்வளோ பவர்ஃபுல் அப்படின்னா, நம்ம சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு எக்ஸாம்பிள், ஒரு இன்ஸ்டன்ஸ், ஒரு நம்ம ஹாப்பியான ஒரு இமோஷன் இல்லை சோகமான ஒரு இமோஷன், ஒருத்தரை சம் சந்திக்கும் பொழுது நமக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது, இல்லை ஒருத்தரை சம் சந்திக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக கம்ஃபர்டபுளாக இருந்தது அப்படின்ற எல்லா அனுபவங்களையுமே நம்ம மூளையில் ஒரு பேட்டர்னாக பதிவு செய்து வைத்திருக்கோம். ஸோ அந்த பேட்டர்னை பேஸ் பண்ணி தான் நம்ம அடுத்தடுத்து எடுக்கக்கூடிய முடிவுகளும் டிபெண்ட் ஆகி வரும். ஃபார் சின்ன வயசுலேருந்தே வந்து ஒரு ஹேபிட்ல நீங்கள் வந்து இருக்கீங்க.
உங்களுக்கு இப்போ புதுசாக நீங்கள் வந்து வெயிட் லாஸ்க்காக டெய்லி வந்து ஜிம்முக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் ஏன் அந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது? ஏன்னா சின்ன வயசுலேருந்து அது வந்து உங்களுக்கு ஒரு ஹேபிட்டாக இல்லை, அது உங்களுடைய பேட்டர்னில் ஒரு பகுதியாக இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு அதை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது, அந்த பேட்டர்னை பிரேக் செய்ய முயற்சி செய்யும் பொழுது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் சின்ன வயசுலேருந்தே வந்து நல்ல விஷயங்களை வந்து பயிற்சி செய்து ப்ராக்டிஸ் பண்ணி அதை நம்ம லைஃப்பில் கொண்டு வரணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த பேட்டர்ன் பெருசாக ஆக, ஸ்ட்ராங் ஆக ஆக அதை பிரேக் செய்வது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி தான் நம்மளுடைய லைஃப்ல இருக்கக்கூடிய லிமிட்டிங் பிலீஃப் அப்படின்றது நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள், கேட்கக்கூடிய விஷயங்கள், நம்ம அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் பேஸ் பண்ணி உருவாகி இருக்கும். அந்த limiting belief என்ன அப்படின்றதே நமக்கு தெரியாததுனால அதை எப்படி Overcome செய்யணும் அப்படின்னே நமக்கு தெரியல. அண்ட் அதனால தான் நம்மளுடைய லைஃப்ல அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கே போக முடியல அப்படின்றதும் நமக்கு புரியல. இதுதான் நம்மளுடைய மேனிஃபெஸ்டேஷன் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ராப்ளம். ஒன்ஸ் என்னால் இது செய்ய முடியும், எனக்கும் அதை அச்சீவ் செய்வதற்கான தகுதி இருக்குது, இந்த இந்த யூனிவர்ஸில் பிரபஞ்சத்தில் எல்லாருக்குமே எல்லாமே ஈக்குவல் தான் அப்படின்ற அந்த புரிதலும் ஓப்பன் மைண்டட்னஸும் நமக்கே நம்மளை பற்றி வரும்பொழுது தான் உங்களால் அடுத்த ஸ்டெப் மேனிஃபெஸ்டே செய்ய முடியும். இதுதான் நம்ம எல்லாருமே வந்து செய்யக்கூடிய மிகப்பெரிய ப்ராப்ளம். ஸோ இந்த லிமிட்டிங் பிலீஃபை எப்படி Overcome செய்யலாம், எப்படி இதனை விட்டு நம்மளுடைய மனசை மாற்றி கொண்டு நம்மளுடைய சிந்தனையை எப்படி மாற்றலாம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஃபஸ்ட்டு எந்தெந்த விஷயங்கள்னால உங்களுக்கு உங்களுடைய limiting belief என்ன அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு அதுதான். உங்களுடைய நோட் புக்கில் என்னென்ன விஷயங்கள் செய்யும் பொழுது ஒரு தயக்கம், ஒரு பதட்டம், ஒரு பயம், இல்லை ஒரு அன்கம்ஃபர்டபுளாக ஒரு ஃபீலிங் என்னென்ன விஷயங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு நடக்குது அப்படின்னு பாருங்கள். ச சம்டைம்ஸ் ஒருத்தர்கிட்ட ஃபோன் பேசுவதற்கே சில பேருக்கு பயமாக இருக்கும். இல்லை ரோட்டில் நடந்து போகும்போது யாராவது ஒருத்தவங்க கொஷின் கேட்டாங்கன்னா அதுக்கு ஆன்சர் சொல்ல சில பேருக்கு தயக்கமாக இருக்கும். ஆஃபீஸில் நடக்கும் பொழுது ஏதோ ஒன்று தப்பு நடக்குது அப்படின்னாலும் அதை அடு எதிர்த்து கேட்பதற்கு சில பேருக்கு ஒரு பயமாக இருக்கும். கிளாஸில் வந்து ஒரு டவுட் இருக்குது, ஸ்கூலில் ஏதோ பாடம் நடத்தும் பொழுது உங்களுக்கு ஒரு டவுட் இருக்குது, ஆனால் அது வந்து கேட்பதற்கே உங்களுக்கு தயக்கமாக இருக்குது அப்படின்னா இது எல்லாமே limiting belief. இது எல்லாமே நீங்கள் ஒரு நோட் புக்கில் எழுதி கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இதை வச்சு தான் நம்ம அடுத்த அடுத்த ஸ்டெப்பே செய்ய முடியும். இந்த ஃபஸ்ட்டு லிஸ்ட்டு நம்ம எழுதின பிறகு தான் ஏன் நம்ம இந்த மாதிரி ஒரு தயக்கம் ஃபீல் பண்ணுறோம் அப்படின்றத நம்ம ரியலைஸ் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் கிளாஸில் எல்லாருக்கும் முன்னாடியும் ஒரு டவுட் கேட்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் உங்களால் அந்த டவுட் வந்து தெளிவாக தயக்கம் இல்லாமல் கேட்க முடியல, ஒரு ஒரு பயம் இருக்குது அப்படின்னா எதனால் இருக்கும்? இதுக்கு முன்னாடி நீங்கள் ஆல்ரெடி ஒரு டைம் கேட்டிருப்பீங்க, ஆனால் கேட்டும் பொழுது அவங்க எல்லாரையும் உங்களை பார்த்து திட்டிருக்கலாம், இல்லாட்டி சிரிச்சிருக்கலாம், என்ன இந்த இந்த பொண்ணுக்கு இது கூட தெரியலையே அப்படின்னு சொல்லியிருக்கலாம். எல்லாரும் உங்களை பார்த்து சிரிச்சதுனாலயோ இல்லை ஏதோ ஒரு அந்த அந்த ஃபீலிங் உங்களுக்கு பிடிக்கலன்றதுனால நெக்ஸ்ட் டைம்லேருந்து அதை நீங்கள் செய்யவே நீங்கள் அவாய்ட் பண்ணுறீங்க. ஸோ இதுதான் அதோடைய காரணம். ஸோ உங்களுடைய லைஃப்பில் இந்த மாதிரி என்னென்ன லிமிட்டிங் பிலீஃப் இருக்குது அப்படின்றத நீங்கள் நோட் செய்வது அவசியம். இரண்டாவது முக்கியமான விஷயம், இந்த மாதிரி லிமிட்டிங் பிலீஃப் வரும்பொழுது உங்களுடைய சிந்தனையை நீங்கள் எப்படி ரீஃப்ரேம் பண்ணுறீங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு டவுட் கேட்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை ஒரு ஆஃபீஸில் ஒரு மீட்டிங்கில் ஏதோ ஒன்று தப்பு நடக்குது, அது உங்களுக்கு என்னன்னு தெரியும், அதை எப்படி சொல்லணும் அப்படின்னு தெரியும், ஆனால் உங்களுக்கு சொல்ல பயமாக இருக்குது அப்படின்னா உங்களோட மைண்டில் என்ன ஒரு தயக்கம் வரும், வேணாம் நம்ம சொன்னால் ஏதாவது தப்பாக ஆகிரும், அதுக்கப்புறம் நமக்கு வேலைக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்துடும், அதுக்கப்புறம் நமக்கு எதுவுமே தெரியலன்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு அவங்க நினைக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் நினைப்பீங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் அந்த மாதிரி ஒரு தயக்கமான ஒரு அண்டர் கான்ஃபிடென்ட் ஃபீலிங் வரும்பொழுது உங்களுடைய தாட் ப்ராசஸை ரீஃப்ரேம் பண்ணுங்க. நம்ம சொல்லி பா என்ன மாதிரி ரீஃப்ரேம் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம சொல்லி பார்ப்போம், அவங்க என்ன எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படின்னு நம்ம செக் பண்ணலாம். அட்லீஸ்ட் நம்ம முயற்சி செய்ய செய்தாவது பார்க்கணும். மேபி நம்ம சொன்ன விஷயங்கள் கரெக்டாக கூட இருக்கலாமே அப்படின்னு நம்ம ரீஃப்ரேம் செய்து பார்க்கும் பொழுது அடுத்த அடுத்த முறை நமக்கு அது ரொம்ப எளிமையாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் வந்து ஓப்பன் அப் ஆகி பேசுவதற்கு. இந்த டைமும் நம்ம வந்து பேசலை அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் நம்ம என்றைக்குமே ஓப்பன் அப் பண்ணி பேச மாட்டோம். ஸோ இந்த மாதிரி உங்கள் மைண்டில் வந்து எல்லாத்தையுமே ரீஃப்ரேம் செய்து பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த வேலை ரொம்ப கஷ்டமாக இருக்கே, எனக்கு செய்யவே பிடிக்கல அப்படின்னு நீங்கள் நினைக்க நினைக்கலாம். இல்லாட்டி லைஃப் ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது எல்லாமே உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் எப்படி நீங்கள் ரீஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா, லைஃப்பில் நிறைய சேலஞ்சஸ் இருக்குது, ஆனால் அதை நான் சூப்பராக ஹேண்டில் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் ரீஃப்ரேம் பண்ணீங்கன்னா உங்களுக்கே தெரியாமல் உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்டில் நிறைய கான்ஃபிடென்ஸ் வரும். மூன்றாவது, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் என்ன மாதிரி நபர்கள், என்ன மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணணும். ஸ்டெப் ஒன்லேயே என்னென்ன சூழ்நிலையில் உங்களுக்கு ரொம்ப நெகட்டிவாகவும் ரொம்ப பாசிட்டிவான என்வாயர்மெண்ட்டும் இருந்தது, யாரோடு இருந்தால் உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல அட்மாஸ்பியர் இருக்குது, இந்த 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 நபரோட பேசினா எனக்கு ரொம்ப நெகட்டிவாக இருக்குது அப்படின்றத நம்ம ஆல்ரெடி ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். ஸோ யாரெல்லாம் உங்களுக்கு ஒரு லைஃப்பில் நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸாக இருக்காங்களோ அவங்களெல்லாம் ஒதுக்கி வைப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் உங்களுக்கு உங்களுடைய ட்ராமாவிலிருந்து வெளிவந்து உங்களுடைய லைஃப்பை நீங்கள் வாழ ஆரம்பிப்பீங்க. சம்டைம்ஸ் நம்மளுடைய ஃபேமிலியில் இந்த மாதிரி இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் கரெக்டான ஒரு பவுண்ட்ரியை எஸ்டாப்ளிஷ் செய்வது ரொம்ப அவசியம். இந்த பார்டரை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி. அப்படி செய்யும் பொழுது தான் உங்களுடைய மென்டல் ஸ்பேஸ், உங்களுடைய மென்டல் பீஸ் அப்படின்றது அதிகமாக இருக்கும். அண்ட் அதனை தொடர்ந்து உங்களை சுற்றி பாசிட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய மக்கள், நீ சூப்பராக பண்ணுறப்பா, இல்லை நீ கரெக்டாக பண்ணுற, இல்லை நீ இப்படி பண்ண பெட்டராக இருக்கும், அந்த மாதிரி உங்களை கைட் பண்ணி மோட்டிவேட் பண்ணக்கூடிய மக்கள் உங்களை சூழ்ந்து இருக்காங்களா அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள அதிகமாக வச்சுக்கோங்க. டெஃபினட்டாக உங்களுடைய திங்கிங் ப்ராசஸ் இன்னும் பெட்டர் ஆகும். நான் சொல்லக்கூடிய இந்த சினாரியோவை உங்கள் லைஃப்லேயும் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லுங்களேன். நீங்கள் ஆல்ரெடி பெரிய ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கீங்க, உங்களால் நினச்ச அந்த ப்ரொமோஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கல, ஸ்ட்ரெஸ்ஸோடு நீங்கள் வீட்டுக்கு வரீங்க, உங்களுடைய ஃபோனில் வந்து இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணி பார்த்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாரோ ஏதோ ஒரு பாலி ட்ரிப்புக்கு போயிருக்காங்க, அதுவும் ஏதோ ரெண்டாவது ஒரு ஃபாரின் ட்ரிப்புக்கு போயிருக்காங்க. அதை பார்த்துட்டு இவன் மட்டும் எப்படிடா அடிக்கடி வந்து இந்த மாதிரி ஃபாரின் ட்ரிப்லாம் போகிறான் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஃபீலிங் கிடைக்கிது. உடனே நம்ம தான் ஏதோ தப்பு பண்ணுறோம் போல், நமக்கு தான் வந்து அந்த மாதிரி ஒரு லைஃப் வாழ முடியல, நமக்கு தான் வாழ தெரியல அப்படின்ற ஒரு ஃபீலிங் கிடைக்கிது. வீட்டுக்கு வரீங்க, வீட்டுக்கு வந்த உடனே உங்களுடைய மனைவியோ இல்லை ஹஸ்பண்டோ இல்லை உங்களுடைய பேரண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி யாரோ, என்ன நீ உனக்கு இது கூட தெரியல, உனக்கு ஏன் இது வரல அப்படின்னு ஏதோ கேட்குறாங்க. உடனே உங்களுடைய திங்கிங், நான் எனக்கு எனக்கு அவ்வளோதான் கெப்பாசிட்டி, என்னால் அதுக்கு மேலே செய்ய முடியாது அப்படின்ற அந்த ஒரு செல்ஃப் பிலீஃப் இன்னும் அதிகமாகுது. தொடர்ந்து உங்களுடைய லைஃப்பில் இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்றது எப்படி உங்களுக்கு சாதகமாகவும் பாதகமாகவும் இருக்கும் அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். நம்ம சுற்றி இருக்கக்கூடிய ஃபேமிலியும் சோஷியல் மீடியாவும் எப்பொழுதுமே நமக்கு இல்லாத விஷயங்களை தான் வந்து சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. Most of the time social மீடியாவில் எப்பொழுதுமே ஒரு கல்ச்சர் ஆஃப் கம்பேரிசன் அப்படின்றது தான் மேலோங்கி இருக்கும். ஒரு ஒரு ட்ரிப்புக்கு போவதோ இல்லை எது அவங்களுடைய லைஃப்பில் ரொம்ப நல்லா நடக்குது அப்படின்றத மட்டும்தான் ஹைலைட் செய்து கொண்டே காட்டக்கூடிய வகையில் நம்மளுடைய லைஃப்பில் அது இல்லை அப்படின்ற பட்சத்தில் நமக்கு அதை அடைவதற்கான தகுதி இல்லை அப்படின்ற ஒரு கன்க்ளூஷனில் தான் நம்ம வரோம். நான்காவது, என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு செஞ்சால் பயமாக இருக்கோ அதை எல்லாமே ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டோட முடிஞ்சால் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் விஷுவலைஸ் செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஏதோ ஒரு மீட்டிங் அட்டென்ட் செய்வதற்கு உங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஆனால் நீங்கள் நெக்ஸ்ட் டைம் அந்த மீட்டிங்கை அட்டென்ட் செய்வதற்கு முன்பு அந்த மீட்டிங் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் சூப்பராக பேசுகிற மாதிரி இமேஜின் பண்ணி பாருங்கள். ஒரு கற்பனை மட்டும் வச்சு பாருங்களேன். நெக்ஸ்ட் டைம் அந்த மீட்டிங் உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். எந்த ஒரு பயமுமே இல்லாமல் கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் பேசுவீங்க. விஷுவலைசேஷன் அப்படின்றது உங்கள் மேனிஃபெஸ்டேஷன் ஜேர்னியில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அண்ட் அது அவ்வளோ பவர்ஃபுல். ஏன்னா இதை வச்சு மட்டுமே நிறைய விஷயங்களை நீங்கள் அச்சீவ் பண்ணலாம். அஞ்சாவது ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு கோலாக இருந்தாலும் அதுக்கு நீங்கள் ஆக்ஷன் எடுத்தால் மட்டும்தான் அச்சீவ் செய்ய முடியும். மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்றது ஜஸ்ட் ஒரு ப்ராக்டிஸ் கிடையாது, பட் ஒரு வே ஆஃப் லிவிங். அண்ட் அந்த ஒரு வேக்கு நீங்கள் எப்படி உங்களுடைய தாட் ப்ராசஸை மாற்றுறீங்க, அதனை தொடர்ந்து எப்படி உங்களுடைய ஆக்டிவிட்டீஸை இம்ப்ரூவ் பண்ணுறீங்க அப்படின்றத வச்சு தான். ஸோ என்ன விஷயம் செஞ்சால், என்ன விஷயம் கரெக்டாக என்ன ப்ராசஸில் செஞ்சால் என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு பிளானோடு நீங்கள் எல்லா ஒர்க்கையும் பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆகும். சோஷியல் மீடியா மட்டும் இல்லை, நம்மளுடைய ஃபேமிலியும் நமக்கு ஒரு மிகப்பெரிய இன்ஃப்ளூயன்ஸாக இருக்காங்க. ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் அலாங் வித் சோஷியல் மீடியா என்ன மாதிரி ஒரு இன்ஃப்ளூயன்ஸை உருவாக்குறாங்க அப்படின்றத வச்சு தான் நம்ம என்ன மாதிரி முடிவுகள் எடுக்க முடியும், நம்மளுடைய பிலீஃப் சிஸ்டம் எப்படி இருக்குது அப்படின்றத அப்படின்றது மாறும். ஸோ உங்களுடைய லைஃப்பில் எங்கெல்லாம் டாக்ஸிக்காக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அது ஃபேமிலியாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை சோஷியல் மீடியாவாக இருக்கலாம், சில நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய யூடியூபர்ஸாக இருக்கலாம், இல்லை இன்ஸ்டாகிராம் பேஜஸாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் என்ன மாதிரி இன்ஃபர்மேஷனை பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு உங்களுக்கு மேலேயே ஒரு சந்தேகம் வருதோ அதெல்லாம் ஸ்லோவாக அவாய்ட் செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பாக இருக்கும் இந்த என்டையர் ப்ராசஸ். ஸோ இந்த வீடியோவில் நான்கு முக்கியமான methods of overcoming your செல்ஃப் limiting belief என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம். இது தொடர்ந்து ஒரு சீரீஸாக நிறைய வீடியோஸோட வரப்போகுது. Because manifestation அப்படின்றது ஒரு நாள் செய்யக்கூடிய ஒரு ஆக்டிவிட்டி கிடையாது, அது ஒரு entire way of living. So உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் அப்கமிங் வீடியோஸ்க்கு மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க. Until I see you all in the next video, take care and bye bye.